உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டுப் பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க.
நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். மிக மிக அமைதியான குணங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா 4.5 லிட்டர் வருங்க. நல்ல தரமான பசுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல கொம்பமைப்போட, கிளி கொம்பமைப்போட, நல்ல முக அமைப்போட, தெளிவான உடல்வாகோட இருக்குங்க.
மடி அமைப்பும் நல்ல மடி அமைப்புங்க. 4 காம்புகளும் நல்லா தனித்தனியாக நல்ல மடி அமைப்போடு இருக்குங்க. கொம்பமைப்பு கிளி கொம்பமைப்பு நல்ல சங்கு கொம்பமைப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு தரமான உடல்வாகோட நல்ல அமைதியான குணத்தில் நல்ல ஒரு தரமான பசுவாக வாங்கி வளர்க்கணும். கிடரி கன்றோட இருக்கணும். உம்பளச்சேரின பசு கறவைக்கு ஏற்ற பசுவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.